ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, ஒரு முக்கியமான செய்தி உனக்கு வந்துள்ளது. உனக்கான வேண்டுதல் ஒரு முடிச்சு ஒன்று எனக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. அது என்ன முடிச்சு, யார் உனக்காக வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கின்றேன். நீ பயப்படுவதற்காக அம்மா உனக்கு இதையெல்லாம் சொல்லவில்லை. நீ நிச்சயமாக இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி யார் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக ஒருவர் என்னிடம் வந்து ஒரு வேண்டுதலை வைத்திருக்கிறார். அந்த வேண்டுதலை தாயானவள் என்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த வேண்டுதலை நான் பிரித்து பார்ப்பதற்கு கூட நான் விரும்பவில்லை. ஏனென்றால் உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா, அவள் என்ன வேண்டுதலை வைத்துள்ளார் என்று. உன்னுடைய எதிரி எதிரே என்று கூட சொல்ல முடியாது. உன்னுடைய குடும்பத்திலேயே இருக்கின்ற ஒருவர்தான் இன்று உன்னுடைய குடும்பத்தையும் உனக்கும் ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். உன்னுடைய குடும்பம் என்பது உன்னுடைய உடன் பிறந்தவரின் குழந்தைகள், அது போன்று உள்ளவர்கள் உனக்கு உன்னுடைய பிள்ளைகளும் நன்றாக இருக்கக்கூடாது. அவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒரு வேண்டுதலை என் முன்னால் வைத்திருக்கிறார்கள். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் இந்த விஷயத்தை ஏதோ இவர்களுக்கு செய்வினையை செய்வது போல் நினைத்து விட்டார்கள். என்னிடம் வந்து இது போன்ற வேண்டுதலை வைத்தால் நான் அவர்களுக்கு செய்து கொடுத்து விடுவேன் என்று அவர் நினைத்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அவர் எப்பொழுதும் பூஜைகளை செய்யக்கூடியவர், என்னை வைத்து வணங்கக்கூடியவர். எனக்கு எப்பொழுதுமே என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர். நானும் இந்த குழந்தை நம் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறது என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த குழந்தையினுடைய முழு மனதில் என்ன இருக்கிறது என்பதை நான் இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். நான் யார் என்பது அறியாமலேயே என்னை வணங்கி கொண்டிருந்து இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் அவர்கள் நினைப்பு திருப்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது.
என் அன்பு குழந்தையே, அவருடைய எண்ணம் ஒரு உயிரை உன் குடும்பத்தில் இருந்து எடுத்தலாம், எடுத்தாலும் கூட சந்தோஷம் என்கின்ற மனநிலையில்தான் இந்த வேண்டுதலை என் முன்னால் வைத்துவிட்டு சென்றுள்ளார்கள். என் அன்பு குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய பொறுமையை சோதித்து விட்டு சென்றுள்ளார்கள். நான் இந்த வேண்டுதல் முடிச்சை அவுத்து பார்க்க கூட விரும்பாமல் மீண்டும் அதை அவர்களிடமே திருப்பி அனுப்பிவிடுகிறேன். நீ இதற்காக வேதனைப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதரை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லோரும் சிரித்து பேசிவிட்டார், எல்லாம் நல்லதாக இருக்கிறது என்று நீ நினைத்து விடாதே. என் குழந்தையே, அவர்கள் இத்தனை பெரிய ஒரு விஷயத்தை உனக்கு செய்ய நினைத்ததற்கான காரணம் அவர்கள் யார் என்கின்ற அடையாளத்தை அம்மா உனக்கு நான் சொல்கின்றேன். நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சொத்து பிரச்சனை தொடர்பாக உன் மீது அதிக கோபத்தில் இருக்கக்கூடியவர்கள். உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் எதுவும் நடந்தால் அதில் அவர்கள் கலந்து கொண்டு எப்பொழுதுமே தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியவர்கள். என் குழந்தை, இது போன்ற குணநலங்களை கொண்ட ஒருவர்தான் இப்பொழுது உன் குடும்பத்திற்கு இது போன்ற செயல்களை செய்ய வேண்டும் என்று துணிந்து கொண்டிருந்தார். அம்மா அவர்களுக்கான அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். நானும் அதை அப்படியே எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டேன். நான் ஏன் அவர்களிடம் இது போன்ற செயல்களை செய்தால் உடனடியாக தண்டனை கொடுக்காமல் அவர்களை விட்டு வைக்கிறேன் என்பதை முதலில் உனக்கு சொல்கிறேன். இப்பொழுது அவர்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று தெரிந்து கொள்ளும். ஆனால் மீண்டும் அவர்கள் வேறு யாரையாவது தேடிச் சென்று உனக்கான இந்த காரியத்தை வேறு விதமாக செய்யக்கூடும். அதனால் உனக்கு ஒரு வேளை பாதிப்புகளை ஏற்படுத்திவிடக்கூடும் என்பதால் தான் நான் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் இப்படியே இதை விட்டுவிடப் போவது இல்லை. அவர்களை எங்கே தட்டினால் எங்கே வலிக்கும் என்று எனக்கு தெரியும். அதை சரியான நேரத்தில் சரியாக செய்து கொடுக்க உன் வராகி தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாராலும் இப்பொழுதெல்லாம் இது போன்ற செயல்களை எளிதாக செய்துவிட முடிகிறது. தன்னோடு குடும்பத்தில் உள்ளவர்கள் தாயை பிள்ளையாய் பழகியவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற மனது இங்கு யாரும் இல்லை. ஒரு ஜான் இடத்திற்காக அத்தனை சண்டைகள், அத்தனை பேச்சுக்கள், எத்தனை கேவலங்கள் என்று எல்லோரும் அவமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் இவர்கள் துணிந்து கொண்டு நிற்கிறார்கள்.
நியாயம் உன் பக்கம் இருக்கிறது. அவர்கள் செய்வது தவறு என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் உன் அம்மா உன்னிடம் இதை பற்றி தெரிவிக்க ஓடோடி வந்துள்ளேன். என் குழந்தையே, அவர்கள் வேறு யாரையும் தேடிச் செல்லாமல் உன் வராகி என்னை தேடி வந்ததுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். உன் தாயானவள் என்னுடைய கோபத்திற்கு அல்லவா இப்பொழுது ஆளாகி நின்று கொண்டிருக்கிறார்கள். வேறு யாரிடமும் சென்று இருந்தாலும் கூட அம்மா நீ எதுவும் எங்களுக்கு காப்பாற்ற மாட்டாயா என்று நினைக்கலாம். அவர்கள் எந்த மூலைக்கு சென்று உனக்கு என்ன செய்தாலும் அவற்றையெல்லாம் நான் அறிந்து கொள்வேன். உடனே உனக்கு காவலாக நான் நின்று கொண்டிருப்பேன். எந்த ஒரு விஷயமும் என்னை தாண்டித்தான் உன் அருகில் வந்து நிற்க முடியும் என்று உன் அம்மா நான் உனக்கு பல முறை உணர்த்திவிட்டேன். இந்த விஷயம் எதற்காக என்பதை புரிந்து கொள். உன்னுடைய குடும்பத்தில் இது போன்ற உறவுகள் இருக்கிறார்கள். சொத்து சம்பந்தமான பிரச்சனையில் உங்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வாயளவில் உங்களுக்கு அவர்கள் சாபமிட்டு கொண்டிருக்கிறார்கள். நல்லவர்கள் விடுகின்ற சாபம்தான் பலிக்கும். இவர்கள் போன்று விடுகின்ற சாபங்கள் எதுவும் பலிக்காது. ஏற்கனவே அவர்கள் வாழ்க்கையில் சீரழிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மேலும் மற்றொருவர் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், மற்றொரு குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைப்பதனால் மேலும் மேலும் அது அவர்கள் குடும்பத்தில்தான் கஷ்டங்களை ஏற்படுத்தப் போகிறதே தவிர அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை. நிம்மதியான உறக்கம் இல்லாமல் எத்தனையோ நாள் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நிம்மதிகள் எங்கே கிடைக்கும் என்று அலைந்து கொண்டிருக்கின்றாய். துரோகங்கள் என்பது இப்படியும் உடன் இருந்து கொண்டு செய்வார்களா என்று ஆச்சரியப்பட்டு இருந்து கொண்டிருக்கின்றாய். அந்த ஆச்சரியத்தோடு இந்த விஷயத்தையும் நீ சேர்த்து எடுத்துக்கொள். ஏனென்றால் என் குழந்தை இது போன்ற செயல்களை உனக்கு செய்கிறார்கள் என்று நினைத்தால் நீ நிச்சயமாக மிகுந்த மனவேதனைக்கு ஆளாவாய். உனக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்படும். இது போன்றும் இருக்கின்றார்கள் என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய துணிவார்கள் என்கின்ற கவனம் உனக்கு இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இவர்கள் விஷயத்தில் நீ சற்று கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இரு. இவர்களுக்கு நான் உன்னை பயப்படச் சொல்லவில்லை, கவனமாகத்தான் அம்மா இருக்கச் சொல்கிறேன். ஏனென்றால் இவர்களுடைய பழக்கம் மீண்டும் உன்னோடு தொடர்வதற்கு வருவார்கள். அவர்கள் நடந்த விஷயத்தை எல்லாம் மறந்து உன்னோடு பேசுவதற்கு நிச்சயமாக முயற்சி செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது அவர்களுக்கு மீண்டும் நிச்சயமாக உங்களது குடும்பத்திலோ உங்களது வீட்டிலோ இடம் கொடுக்காது, இடம் கொடுக்க கூடாது. இவர்களின் பழக்கம் நிச்சயமாக உங்களது வாழ்க்கையை கெடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தேவையில்லாமல் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனதில் வஞ்சக எண்ணத்தை வைத்து ஒருவருக்கொருவர் சண்டை மூட்டி குடும்பத்தை பிரிக்கவும் திட்டம் தீட்டுகிறார்கள்.
இவர்களை எல்லாம் இனிமேல் இங்கு விட்டு வைக்க உன் வராகிக்கு இடம் இல்லை. அதனால் உன் குடும்பத்தில் நீ பாதுகாத்துக்கொள். உன் குடும்பத்தை நீ பாதுகாத்துக்கொள். உனக்கு எப்பொழுதுமே பாதுகாப்பு தர உன் வராகி நான் நின்று கொண்டிருக்கிறேன். இவர்களுக்கான இந்த வேண்டுதலுக்கான தண்டனை நிச்சயமாக என்னிடமிருந்து கிடைக்கும். அவர்கள் என்ன வேண்டுதல் என்னிடம் வைத்தார்களோ அந்த வேண்டுதல் அவர்களுக்கே திரும்பிச் செல்லும். அவர்கள் குடும்பத்தில் நிச்சயமாக மனக்கசப்பான சம்பவங்கள் எல்லாம் நடந்தேறப் போகிறது. அப்பொழுதுதான் அவர்களுக்கு தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று புரிய வரும். நீ மனம் வேதனை அடைய வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. அனைத்தையும் இந்த அம்மா, உன் வராகி அம்மா, நான் பார்த்து கொள்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எதற்கும் கலங்காமல் தைரியமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.